இன்னைக்கு நம்மளோட டக்கரேட்டிவ்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட கிச்சனில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒருத்தவங்க சமைச்சிட்டு இருக்காங்க, என்ன சமைக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம் வாங்க. மா, இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன நடக்குது சொல்லு.
இன்னைக்கு வெண்பொங்கல் செய்கிறேன்.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நைட்டு?
இன்னைக்கு வெண்பொங்கல் செய்கிறேன்.
வெண்பொங்கலா?
வச்சாச்சு. ஆமாம்,
பார்த்தா வெண்பொங்கல் மாதிரி இல்லையே, சாம்பார் சாதம் மாதிரி இல்ல இருக்கு.
இல்லையே, வெண்பொங்கல் தான். வந்து பாரு பாரு, அவ்வளோ சூப்பராக.
சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்குன்னு நான் தான் சொல்லணும்.
ஆமாம்,
சாப்பிட்டு பார்த்துட்டு நீ எப்படி சொல்லுவ? நான் ஆமா, ஒரு விஷயம் கேள்வி, வெண்பொங்கல் எல்லார் வீட்லயும் வெள்ளையா இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். வெண்பொங்கல் என்னமா மஞ்சள் கலர்ல இருக்கு?
நான் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். எப்படி தெரியுமா?
டிஃப்ரெண்டான எப்படி செஞ்சிருக்க சொல்லு பார்க்கலாம். உன்னோட ரெசிபியை கொஞ்சம் கேட்கலாம்.
எப்படின்னா, எல்லாம் வெள்ளையாகவே சாப்பிட்றாங்கல்ல, நான் என்ன பண்ணேன், ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டேன்.
மஞ்சள் தூள் போட்டு வெண்பொங்கலா?
சூப்பராக இருக்கு பாருங்க.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்.
நீங்கள் கொஞ்சம்
நானும் நிறைய யூடியூப்ல, நானும் ஒரு ஃபியூச்சர்ல செஃப் ஆக போறேன்னு.
கலராக இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் வெள்ளையாகவே சாப்பிட்றதுக்கு ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க வெண்பொங்கல்.
ஐயோ, அவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்றவங்க பார்த்துட்டு சொல்லணுமா? நீயே சொல்லிக்கிற கூடாது, சரியா? சரி, வெண்பொங்கல் வச்சுட்டேன், அது தொட்டுக்கறதுக்கு என்ன வைக்க போற?
இப்போ உடனே ரெடியாக சீக்கிரமாக யோசிக்கிறேன் என்ன செய்யலான்னு. ஆனால் எல்லாம் செஞ்சதாகவே இருக்குது.
வெண்பொங்கல் செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், நீ என்ன தொட்டுக்கறதுக்கு செய்யறேன்னு.
இப்போ ரெடி
செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ யோசிக்க கூடாதுமா.
இல்லை, இப்போ உடனே ரெடி.
என்ன ரெடி? நீ இன்னும் யோசிக்கவே ஆரம்பிக்கல, ஆனா ரெடியா ரெடிங்கிற.
யோசிச்சு வச்சிருக்கிற, சீக்கிரமாக செய்வோம்.
என்ன யோசிச்சு வச்சிருக்கிற சொல்லு.
டேஸ்ட்டாக இருக்குதான்னு பாரு.
ஐயா, நான் நெய் ஊத்தி சாப்பிட மாட்டேன்ல.
நெய் ஊற்றி சாப்பிட்டு பாரு இதே.
ஐயா, நான் நெய் ஊத்தி சாப்பிட மாட்டேன். நீ சொல், நீ சமைச்சிட்டு நீயே சொல்லக்கூடாது, நான் சொல்லணுமா?
வா,
வெண்பொங்கல் எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு.
இவ்வளோ நல்லா இருக்கு.
மக்களே, நான் வந்து நாளைக்கு கண்டிப்பாக இந்த வெண்பொங்கலை சாப்பிட்டு நல்லா இருந்தேன்னா நாளைக்கு வீடியோ போடுறேங்க. நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக.
தாராளமாக போடலாம், எல்லாரும் செய்வாங்க. போட்டு பாருங்க.
என்ன இது இந்த ரெசிபி கேட்டு நீ எப்படி செஞ்சது?
கண்டிப்பாக
மஞ்சத்தூள் போட்டு யாராவது வெண்பொங்கல் வைப்பீங்களாங்க?
நீங்கள் பாருங்க, கேளுங்க.
நீங்கள் யாராவது கண்டிப்பாக மஞ்சத்தூள் போட்டு வெண்பொங்கல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஒன்றும்
மஞ்சத்தூள் போட்டு வெண்பொங்கல் வச்சேன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆனால் அது ஒரு டிஃப்ரெண்ட் சூப்பராக இருக்குது. ஏன்னா கலராக இருக்குது, அது ஒரு
ஓ, சாப்பிடும்போது மஞ்சள் கலரில் இருக்குன்னு பார்த்துட்டு.
டேஸ்ட்டு. எப்படி எப்போ பார்த்தாலும் வெள்ளையாகவே சாப்பிட்றோம், கொஞ்சம் கலராக மஞ்சள் கலராக சாப்பிட்டு பார்க்கலாமே.
ஐயோ, நம்ம வயிறை காலி பண்ணிடுவாங்க இங்கிருந்து. ஒரு மாசத்துல நம்ம வந்து நிறைய கட்டணுங்க.
வாங்க,
என்ன சரி, என்ன தொட்டுக்கறதுக்கு என்ன யோசிச்சு வச்சிருக்க சொல்லு.
யோசிக்கிறேன் சீக்கிரமா.
இப்பவே டைம் 8:30 ஆச்சு. இனி டின்னருக்கு வந்து
இன்னும் ஒன்றும் இல்லை, 10 நிமிஷத்தில் செஞ்சிடறேன்.
10 நிமிஷத்துல தான். என்னம்மா அப்படி யோசிச்சு வச்சிருக்க தொட்டுக்கறக்கு?
சரி, நீ என்ன யோசி, தக்காளி வச்சு சாம்பார் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
சீக்கிரமாக முடியும்.
ஆனால் நீ சாம்பார் இனிமேல் சாம்பார்லாம் வைக்க மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
தக்காளி சாம்பார். ம்
அதனால் தேங்காய் சட்னி அரைச்சிரு. நானே ஒரு நல்ல ஐடியா கொடுத்துட்டேன் உனக்கு.
ஓகே.
சரி சரியா?
சரி, ஓகே, அதுவும் சரி.
தேங்காய் சட்னி அரைச்சிரு. எனக்கு தனியாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சியா இல்லையா? வச்சியா?
ஓ, தேங்காய் எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சிருக்கேன்.
சரி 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 சரிங்க. நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்களும் யாராவது மஞ்சத்தூள் போட்டு வெண்பொங்கல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மா பாய் சொல்லிடு.
பாய்.